உலகம் எங்கும் இருக்கக்கூடிய தேசிய இனங்களுக்கு அவரவர் மொழியை வைத்தே அரசியல் கட்டமைக்கப்படுகிறது. அப்படித்தான் இந்தியாவில் மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டு அந்தந்த மொழியை சார்ந்த மக்கள் அந்தந்த மாநிலத்தை ஆளுகிறார்கள். கேரளாவை மலையாளி தான் ஆளுகிறார், மலையாளி மட்டும்தான் ஆள முடியும். கர்நாடகாவை கன்னடர் ஆளுகிறார், கன்னடர் மட்டும்தான் ஆள முடியும். ஆந்திராவை தெலுங்கர் ஆளுகிறார், தெலுங்கர் மட்டும்தான் ஆள முடியும். நீங்கள் இந்தியா முழுக்க அலைந்தாலும் அந்தந்த மாநிலத்தில் வாழக்கூடிய பெரும்பான்மை மொழி பேசக்கூடிய மக்களின் ஒருத்தன் தான் ஆள முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் எவர் வந்தாலும் தமிழ்நாட்டில் ஆளலாம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கிறது. நாங்க என்ன சொல்கிறோம்?
வந்தார வாழ வைக்கிறோண்ணே, வந்தவரை வாழ வைக்கிறோம்.
வந்தவரை எல்லாம், அதான் வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. நாங்கள் தமிழ் தேசியம் என்பது மரியாதைக்குரிய என்ன முஸ்தபா சொன்னாங்க, அது என்னவோ தீவிரவாதம் போல. திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணின் இரு கண்ணுன்னு சொல்லி, இது காந்தி பிறந்த மண்ணு, டீ கடையில நின்னு தின்னுபாரு பண்ணு, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணு அப்படின்னு சொல்றவங்களுக்கு கருவாடு வேறு சாம்பார் வேறு. கருவாட்டு சாம்பாரா மாத்தாதீங்க. உங்களுக்கு தான் கொள்கை இல்லைன்னா எங்க கொள்கையும் குழப்பாதீங்க. நான் இதுல வந்து அண்ணன் ஹரியையும் அக்கா அசோகத்தினையும் நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா நீங்க திமுக அதிமுக உட்கார வச்சிருக்கணும்.
கண்மையா வண்டிக்கலையே.
நீங்க அவங்கள உட்கார வைக்காம அவங்க மவுத் பீஸ் உட்கார வச்சிருக்கீங்க. போட்டி யாருக்கும் யாருக்கும் போட்டி, ரெண்டே ரெண்டு பேர் தான் போட்டி. ஒன்னு திராவிடம், இன்னொன்னு தமிழ் தேசியம், ரெண்டு தான் போட்டி. அந்த திராவிடத்தை முன்னிறுத்தி, அந்த திராவிடத்தை முன்னிறுத்தக்கூடிய திமுக அதிமுக கொண்டு உட்கார வைங்க, இல்ல குறைந்தபட்சம் பாஜக உட்கார வைங்க, அது மாநிலத்தையாவது ஆளுது. இவங்க பாவம் வண்டியில தொங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அண்ணன் சொன்னாங்க வைகோ போல சிறந்த தலைவர் இல்லை. ஆமாம், வைகோ போல சிறந்த தலைவர் இல்லை. எப்போ? Once upon a time, long long ago. அக்கா முடிச்சிடுறேன். Once upon a time, long long ago. இப்ப வைகோ யாரு? இப்ப வைகோ யாரு? எந்த குடும்ப ஆட்சி எதிர்த்து, எந்த குடும்ப அரசியல் எதிர்த்து, எந்த கலைஞர் கருணாநிதி எதிர்த்து அரசியல் பண்ணாரோ, திமுகவில் சேர்வது என்பது, காங்கிரஸ் கூட்டணியில் சேர்வது என்பது எந்த மான தமிழனாவது செய்வானோ? செய்வானோ? என் உடம்புல ஓடுவது தமிழ் ரத்தமா? கலைஞர் தமிழ்ல துரோகி இல்லையா? அந்த துரோகியை போய் ஆதரிக்கலாமா? என்ன பேச்சு, என்ன பேச்சு? இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு என்னாச்சு? ஸ்டாலினை போல வருமா? அப்படி இல்ல. 2010 ஒரே பேச்சு, 2025 ஒரே பேச்சு. தேசிய கட்சியோட திராவிட கட்சியோட கூட்டு கிடையாது. நாம் தமிழர் கட்சி சாதிக்குமா சறுக்குமா? இல்ல, நாம் தமிழர் கட்சி சாதிக்கும். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் கூடிய திராவிடத்தை சரிக்கும் என்பதுதான் யதார்த்த உண்மை.